தளபதி எப்ப தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது சம்பந்தமா டீடைலா இந்த வீடியோல பார்க்கலாம். வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தல் வழக்கத்தை விட இந்த முறை அதிக பரபரப்பு இருக்கக்கூடிய தேர்தல் களமா இருக்க போகுது. ஏன்னா விஜயகாந்துக்கு அப்புறம் மக்கள் ஆதரவு உள்ள ஒரு நடிகரா தளபதி தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி தலைவரா இந்த தேர்தலை சந்திக்க போறாரு. இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி யாருமே எதிர்பார்க்காத ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தி முடிச்சிருக்காரு. அடுத்ததா தளபதி மக்களை சந்திக்க தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வரப்போறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனா எந்த மாசத்துல தளபதி இந்த சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு அப்டேட்டுமே இதுவரைக்கும் கன்ஃபார்மா கிடைக்கல. இந்த மாசமே, அதாவது டிசம்பர் மாசமே தளபதி சுற்றுப்பயணம் வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் பரவ ஆரம்பிச்சது. அது உண்மை கிடையாது. அடுத்ததா ஜனவரியில இருந்து சுற்றுப்பயணம் வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸை பரப்பிட்டு இருக்காங்க. பட் யதார்த்தமான உண்மை என்ன அப்படின்னா, தளபதி இப்போ அவரோட கடைசி படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தை தளபதி மொத்தமா முடிச்சு கொடுத்துட்டு தான் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வரப்போறாரு. அந்த வகையில பார்க்கும்போது 2025 மார்ச் மாசத்துல இருந்து தளபதியோட சுற்றுப்பயணம் ஆரம்பிக்குதான். மாவட்ட வாரியா தொகுதி வாரியா மக்களை நேரடியா தளபதி சந்திக்க போறாரு. மக்களை நேரடியா சந்திச்சு அவங்க குறைகளை கேட்க போறாரு. இப்பவே எதிர்க்கட்சிகள் தளபதியை பார்த்து நடுங்கி போயிருக்காங்க. இன்னும் தமிழ்நாடு முழுவதும் தளபதி இறங்கிட்டாரு அப்படின்னா அரசியல் களத்துல என்னென்ன நடக்க போகுது அப்படின்ட்டு யோசிச்சு கூட பார்க்க முடியல. உங்க ஒவ்வொருத்தரோட ஊருக்கும் தளபதி நேரடியா வரப்போறாரு. சோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.